சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு தன்னை திருமணம் செய்து வைக்க சிவபெருமான் வந்து கூறிய பொழுது இறைவனிடத்து அவர் திருவாரூரத்து மகிழ்ந்துரைவார் அப்படின்னு கேட்ட பொழுது அவனுக்கு ஒரு உம்மிடத்து ஒரு சூளுரைப்பான் என்று சுவாமி சொன்னார். அதோடு சென்ற நிறைவிருந்தோம். ஒற்றோடியாய் உனை இகந்து போகாமைக்கு ஒரு சபதம் அற்றமுறு நிலைமையினால் அவன் செய்வான் என அருளி வேயனைய தோழியார் பால் நின்று மீண்டருளி தூய மனம் மகிழ்ந்திருந்த தோழனார் பாலணைந்து நீ அவளை மனம் புணரும் நிலை உரைத்தோம் அதற்கு அவற்பால் ஆயதொரு குறை உன்னால் அமைப்பது உளது என்று அருள என்று சுவாமி சொல்கிறார். வேயனைய தோழியார் பால் நின்று மீண்டருளி. வேய்னா மூங்கில், மூங்கில் போன்ற தோலை உடைய நீலநாச்சியார் பகுதி கனவுலிருந்து மீண்ட சிவபெருமான் தூய மனம் மகிழ்ந்திருந்த தோழனார் பால் அணைந்து அவரிடத்த மகிழ்ந்து இருக்கக்கூடியவராகிய சுந்தரருடைய இடத்துக்கு வந்து நீ அவளை மனம் புணரும் நிலை உரைத்தோம், நீ அவரை விரும்புகின்ற அந்த விஷயத்தை அவர்கிட்ட சொன்ன, ஓகே சொல்லியாச்சு, ஆனாலும் ஒரு கண்டிஷன் இருக்கு அப்படிங்கிறார் சுவாமி. என்னப்பா அதுன்னா, அதற்கு அவர்பால் ஆயது ஒரு குறை உன்னால் அமைப்பது உளது என்று அருள. குறை அதான் condition, but condition is there அப்படிங்கிறார். அப்போ உடனே அவர் ஓகே ஓகே எனக்கு எல்லாமே ஓகே தான்ட்டார். பண் தண்டர் மனம் கழித்து, இப்போ கண்டிஷனை பற்றி யோசிக்கல, திருமணத்துக்கு ஒத்துக்கொண்டார் என்பதுதான் இங்கே பெரும் மகிழ்ச்சியாக இருக்கே தவிர்த்து பின்னாடி ஏதோ ஒரு நிபந்தம் இருக்குதே, அது என்ன நிபந்தனை இருக்குது, அது என்னவாக இருக்குங்கிறத பற்றி சாமி யோசிக்கலை. பண் தொண்டர் மனங்களித்து வணங்கி அடியேன் செய்ய நின்ற குறை யாது என்ன கேட்குறார். நான் செய்ய வேண்டியது என்ன சுவாமின்னு கேட்குறார். நீ அவளை மனம் புணர்தற்கு ஒன்றி உடனே நிகழ்வது ஒரு சபதம் அவள் முன்பு சென்று கிடைத்து இவ்விரவே செய்க என அருள் செய்தார். அது ஈவினிங் பார்க்குறார், அது மத்தியான நேரத்தில் பார்க்குறார் அந்த அம்மையாரை. பார்த்த உடனே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கார். உடனே சாமி கனவுல நேராக வந்து பேசினார். இரவு கனவுல சென்றார். கனவுல போனதே திரும்பி வந்த உடனே சொல்கிறார், இன்று இரவே போய் சபதம் செய் அப்படின்னு சொல்லுகிறார். அப்படி என்ன சபதம் அப்படிங்கிறது இங்கே குறிப்பில் இல்லை, ஆனால் சாமி சொல்லிட்டார். நீ அவளை மனது மனம் புணர்தற்கு ஒன்றி உடனே நிகழ்வது ஒரு சபதம். அது என்னது? திருவாரூரை நீங்குவதில்லை என்பது சபதம், ஒற்றியூரை நீங்குவதில்லை என்பது சபதம். ஏன்னா அவங்களுக்கு என்ன குறிப்பு, ஒற்றியூரை விட்டு போயிட்டாருன்னா என்னை விட்டு போயிடுவார் இல்லையா, திருவாரூர் தானே விருப்பம், திருவாரூருக்கு போனார்னா ஒற்றியூரை நீங்கும்படி ஆகிவிடுமே, அப்போ என்ன செய்தி என்று கேட்டது தான். அதனால் ஒற்றியூரை நீங்குவதில்லைன்னு சபதம் செய்ய சொல்கிறார் சுவாமி.
அப்போ என் செய்தால் இது முடியும் அது செய்வான் யான் அதற்கு மின் செய்த புரிசடையீர் அருள் பெறுதல் வேண்டும். சரி சரி, கண்டிஷன் போடுறதோ சபதம் பண்ணுறதெல்லாம் ஒரு விஷயம் இல்லை. நீங்கள் அருள் பண்ணால் நீ மனசு வச்சா எனக்கு இதெல்லாம் சும்மா சாதாரண விஷயம் தாங்கிறாரு. சத்தியம் பண்ணுறது பெருசாக கிடையாது. சத்தியத்தை உண்மையான சத்தியமாக பொய் சத்தியமாக்குறது உங்கள் எழுதலாம் இருக்குப்போ. அதெல்லாம் நீ தான் எனக்கு ஃப்ரெண்டாச்சே, அதனால சாமி ஓகே அப்படின்ட்டு சாமி கிட்ட ஒரு சகாயம் கேட்கிறார் அவர். என் செய்தால் இது முடியும் அது செய்வன் யான் அதற்கு மின் செய்த புரி உடகி புரி சடகி அருள் பெறுதல் வேண்டும் என. அது சொன்னோடனே சாமி சிரிக்கிறார். ஏன்னா அவருடைய மனசு என்னன்னு தெரியும் இல்லையா? இப்போ சத்தியம் பண்ணும்போது நீ இருக்காத அப்படின்னு சொல்ல போறான் அப்படிங்கிறது அவருக்கு தெரியுது. முன் செய்த முறுவலுடன் முதல்வர் சாமி சிரித்து கொண்டே சொல்லுகிறார். அவர் முகம் நோக்கி உன் செய்கை தனக்கு இனி என் வேண்டுவது என்று உரைத்தருள. சரி, உனக்கு என்ன வேணும் சொல்லு போ. உனக்கு முதல்ல அந்த பொண்ணை வேணும்னு கேட்டேன், அந்த பொண்ணுக்கிட்ட போனேன், அவள் இந்த மாதிரி திருவாரூர் போயிடுவாரேன்னு கேட்குறா. சரி சபதம் செய்ய சொல்லி சொன்னான்னு இங்கே வந்து சொன்னான். நீ என்கிட்ட இன்னொரு உபகாரம் கேட்குற, சரி உனக்கு நான் என்ன செய்யணும்னு சொல்லுன்னு சாமி கேட்குறார். உபகாரத்துக்கு நான் என்ன செய்யணும்? உன் செய்கை தனக்கு இனி என் வேண்டுவது என்று உரைத்தருள வம்பு அணிமென் முளையவர்க்கு மனம் கொடுத்தவன் தொண்டர் நம்பறிவர் பிறபதியும் நயந்த கோலம் சென்று கும்பிடவே கடவேனுக்கு இது விளக்காம் எனும் குறிப்பால் தம்பெருமான் திருமுன்பு தரம் வேண்டும் குறையிறப்பார். அந்த என்ன சபதம்னு யோசித்து பார்க்கும் பொழுது நம்ம பல காலத்தும் தலையா தலையாத்திரை செய்யக்கூடிய நம்ம அது கொள்கையாக உள்ள நம்ம இந்த ஒற்றியூர் சாமி பல தலங்கள்லையும் எப்படியெல்லாம் எழுந்திருக்கிறார் என்பதை நம்ம சென்று பார்க்கணும். அப்போது நம்ம இங்கே இருந்தோம்னா அது நடக்காது. அதனால் இந்த சபதம் என்பது நம்முடைய கொள்கைக்கு விரோதமானது. அதனால் அதை மனதில் எண்ணிக்கொண்டு அது சார்ந்த ஒரு விஷயத்தை சாமிகிட்ட கேட்க போகிறார். அதான் அந்த பாடலுடைய பொருள். நம்பறிவர் பிறபதியும் நயந்த கோலம், வேற தலங்கள்லையும் அவர் இருக்கக்கூடிய கோலம். சென்று கும்பிடவே கடவேனுக்கு இது விளக்கா. விளக்குன்னா இது சரியா வராது எனும் குறிப்பால் தம்பெருமான் திருமுன்பு தாம் வேண்டும் குறையிறப்பார் சொல்ல போறார். என்ன சொல்றார்? சங்கரர் தாள் பணிந்து இருந்து தமிழ்வேந்தர் மொழிகின்றார். சுந்தரர் என்னன்னு சொல்றார் சேக்கிழார் சாமி? தமிழ்வேந்தர் என்று சொல்றார். சங்கரன்னா இன்பத்தை செய்பவன். அதனால சங்கரராகிய சிவபெருமானுடைய திருவடியை பணிந்து மொழிகின்றார்.
மங்கையவள் தனை பிரியா வகை சபதம் செய்து செய்வதனுக்கு அங்கு அவளோடு யான் வந்தால் அப்பொழுது கோவில் விட தங்குமிடம் திருமகிழ் கீழ் கொள வேண்டும் எனத்தாழ்ந்தார். என்ன கேட்கிறார்? அந்த பெண்ணோட நான் சபதம் செய்வதற்கு உன் சன்னதிக்கு வருவேன், அப்போ நீ சன்னதியில் இருக்காத, பக்கத்தில் உள்ள மகிழ மரத்துக்கு போய்விடு. இதுதான். இந்த பெருமான் எங்கே தானே இருக்கிறார் இப்போ, பெருமான் இல்லாத இடம் எங்கே இருக்கு இப்போ? அதனால் இந்த காதலில் உள்ள ஈடுபாடு இதெல்லாம் சிந்திக்க வைக்கிது இப்போ இல்லையா? சாமி இங்கே நினைத்து சத்தியம் பண்ணாலும் சாமிக்கு முன்னாடி பண்ண பிரத்யட்சம் தானே அது. சாமி என்னமோ கோயிலில் மட்டும்தான் இருக்காரா அப்படி ஒன்றும் இல்லையே, கோயிலில் இருக்காத மகிழ மரத்திற்கு போயினார். அங்கு அவளோடு யான் வந்தால் அப்பொழுது கோயில் விட தங்குமிடம் த திருமகள் கீழ் கொள வேண்டும் என தாழ்ந்தார். பக்கத்தில் இருக்கிற திருமகளுக்கு நீங்கள் போயிட வேண்டும். திருமகள்னா மகிழ மரம் பக்கத்தில் இருக்க, அங்கே போகணும்னா விண்ணப்பிச்ச உடனே தம்பிரான் தோழர் அவர்தாம் வேண்டிக் கொண்டு அருள உம்பர் நாயகரும் அதற்கு உடன்பாடு செய்வாராய். சரி சரி சரி, ஓகே ஓகே ஓகே, நான் ஒத்துக்கிறேன், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது நமக்கு, நான் மகிழ மரத்திற்கு போயிடுறேன்ப்பா அப்படிங்கிறார் சாமி. நம்பி நீ சொன்னபடி நாம் செய்தும். சாமி எப்படி குறிப்பு கொடுக்குறாரு பாருங்க. ஸோ சுந்தரமூர்த்தி சாமி என்ன சொல்றாரோ அதை செய்வார் அவர். நம்பி நீ சொன்னபடி நாம் செய்தும் என்றருள எம்பிரானே எம்பிரானே அரியது இனி எனக்கு என் எனையத்தி. நான் சொல்றதெல்லாம் நீ செஞ்சின்னா எனக்கு அரியது என்ன இருக்கு போது, நீ கசப்படுறது ஒன்றுமே இல்லை, யாதும் அரியது இல்லை, நீர் அருளி செய்யும்னார் சிறுத்தொண்ட நாயனார். இப்படிதான் எம்மை பரிந்து விட்ட உம்மால் முடியாதுன்னார் சாமி உத்தராபதியார். உடனே யாதொன்றும் அறியவனாதில்லை நீ அருளி செய்யும்னார். அதுபோல் இங்கேயும் எம்பிரானார் அரியது இனி எனக்கு என் தேட ஒண்ணாது எதுவும் இல்லை அப்படின்னார். அதுபோல் இங்கேயும் அரியது எதுவும் இல்லைன்னார். அஞ்சலி சென்னியில் மன்ன அருள் பெற்று புறம்போத செஞ்சடையார் அவர் மாட்டு திருவளையாட்டினில் மகிழ்ந்தோ பஞ்சியடை சங்கிலியார் வழியடிமை பெருமையோ துஞ்சிருள் மீளவும் அணைந்தார் அவர்க்கு உறுதி சொல்லுவார். இவர் ஏதோ திருவிளையாடல் செய்ய முயற்சி முடிவு பண்ணிட்டார் அப்படின்னு சேக்கிழார் சாமி சொல்றார். ஏன்னா அவர் சத்தியம் கேட்டார், இந்த அம்மாவுக்கு உபகாரம், அதுக்கு அவருக்கு வேண்டிய உபகாரத்தை அங்கே பண்ணார். இவருக்கு உபகாரம் கேட்டார், இவருக்கு உபகாரத்தை இவர் பண்ணிட்டார். அதோட முடிச்சிக்க வேண்டியது தானே. ஆனால் சாமி என்ன பண்ணார், அதோடு இல்லாமல் சென்று அவர் கண்ணில் போய் வேற என்னவோ சொல்ல போகிறார். இது எப்படி இருக்குன்னா சுந்தரமூர்த்தி சாமிக்கு ஆபத்தாக முடிய போகுது போகுது இல்லையா? அதுக்காக சேக்கிழார் சாமி என்ன அபிப்பிராயர், இது வந்து சுந்தரருக்கு அவர் செய்யக்கூடிய திருவிளையாடலோ இல்லை சங்கிலியாருடைய உயர்ந்த தவமோ நமக்கு தெரியவில்லை அப்படிங்கிறார். இப்படி முக்கியமான இடத்துலலாம் சேக்கிழார் சாமி இப்படி தான் பேசாமல் இருந்துருவார்.
என்னன்னு எனக்கு தெரியலன்றவார். இதே மாதிரி தான் திருமுருகன் பூண்டிலையும் அந்த சேரர்கள் சேர அரசர் கொடுத்த செல்வத்தை எல்லாம் பூதகணத்தை கொண்டு கவர்ந்து வர சொல்லிடுவார். அப்போவும் சேக்கிழார் சாமி சொல்லுவார், தன்னுடைய தோழருக்கு தானே பொருள் கொடுப்பது என்று வேறொருவர் கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறதுனாலே என்னவோ தெரியல அப்படிங்கிறார். அதே போல் இங்கேயும் அவர் திருவிளையாட்டிலிருந்து செஞ்சாரோ அல்லது சங்கிலிநாச்சியாருடைய தவத்துக்குரிய செய்கையோ, ஏன்னா அவங்க விரும்பினது என்ன, திருவாரூர் விட்டு வெளில போகக்கூடாதுங்கிறதுக்காக தான். அவர் திருவாரூர் விட்டு வெளில போனால் இவருக்கு ஏதாவது பிரச்சனை ஆகணும் அப்படிங்கிற அளவுக்கு அவருடைய அந்த வரத்துக்கு மகிமை கொடுக்கணுங்கிறதுக்காக இப்படிப்பட்ட விஷயத்தை செய்கிறாரா தெரியவில்லை என்று சொல்கிறார். சங்கிலியார் தம் வஞ்சி எடை சங்கிலியார் வழி அடிமை பெருமையோ செஞ்சடையார் அவர் மாட்டு திருவிளையாட்டினை மகிழ்ந்தோ, சுந்தரர்கிட்ட திருவிளையாடல் செய்வதற்கு மகிழ்ந்தோ, இல்லை சங்கிலிநாச்சியாருக்காக தவத்துக்கு பலன் கொடுக்கவோ, துஞ்சிருள் மீளவும் அணைந்தார் அவர்க்கு உறுதி சொல்லுவாகார். இந்த மேலிடத்தை போய் உறுதியை சொல்லுகிறார். என்ன சொல்றார்? சங்கிலியார் தம்மருங்கு முன்போல சார்ந்து அருளி. ஒரே நாள் இரவுல இரண்டு முறை கனவுல போறார் பாருங்க சாமி. நங்கை உனக்கு ஆரூரன் நயந்து சூழ் உறக்கடவன். நான் சொன்னேன் இல்லையா அவன் சபதம் கொடுப்பான்னு, அதே மாதிரி சபதத்தை அவன் செய்வான். அங்கு நமக்கு எதிர் செய்யும் அதற்கு நீ இசையாதே. அவன் நம்ம சன்னதியில் நமக்கு நேராக சத்தியம் பண்ண வருவான், அதுக்கு நீ ஒத்துக்காதேங்கிறார் சாமி. இதுக்கு பேர் தான் போட்டு கொடுக்கறது, கிவ் அண்ட் டேக் பாலிசின்னு பேர் இல்லையா? போட்டு கொடுக்குற வேலையை முதல்ல செஞ்சது யாரு தெரியுதுப்பா? சாமி தான்.
தென்னாட்டுக்குடிக்கு வரும்போது வடம் வாங்குறதுக்கு தானே இதுதான் முதல் முதல்ல தொடங்கி வச்சது.
அதனால நங்கை உனக்கு அருள் ஆரூரன் நயந்து சூளுறக்கடவன் அங்கு நமக்கு எதிர் செய்யும் அதற்கு நீ இசையாதே. ஏ உங்களற்பூ மகிழின் கீழ் கொள் என குறித்தருள. அங்கே வாங்காதங்கிறத விட்டுருக்கலாம். என்ன பண்ணுறாரு? தான் எங்கே இருப்போனோ அங்கே கரெக்டாக அங்கே தான் வாங்கிக்கணும்னு வேற சொல்கிறார். சுந்தரமணி சாமி எங்கே போக சொன்னாரோ உள்ளபடியே சுந்தரமணி சாமி பார்க்க தான் நான் இருப்பேன்ப்பா. இதில் ஏமாற்றப்பட்டு விட்டார் இல்லையா நண்பர் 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 நண்பர்னு சொல்லி கடைசியில் நண்பர் வந்து இப்படிப்பட்ட வேலை பார்த்து விட்டாரு இல்லையா? எனக்கு அவன் தாண்டா பெரிய வேலையாக பார்த்து விட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்கிறது மாதிரி. கொங்காளர் பூ மகிழின் கீழ் கொள்ள என குறித்து அருள மற்றவரும் கைகுவித்து மாலை எனக்கு அறிவறியீர் அற்றமெனக் கருள் புரிந்த அதனில் அடியேனாக பெற்றது யான் என கண்கள் பொருந் பெருந்தாரை பொழிந்திழிய வெற்றி மழ விடையார்தாம் சேவடிக்கீழ் வீழ்ந்து எழுந்தார். பெருமானே, என்னுடைய தவம் தான் என்ன, இப்படி இரண்டு முறை கனவுல வருகிறீர்களே, திருமாலுக்கும் பிரம்மாவுக்கும் அறிய முடியாத சுவாமி நீங்க, இப்படி அடியேனாக உமக்கு நாம் அமைந்தேனே, இதுவே என்னுடைய பெரும்பேறு என்று மகிழ்கிறார்கள். கண்ணீர் தார் பெருக்குகிறார்கள். வெற்றிமழை விடையார்தம் சேவடிக்கீழ் விழுந்து எழுந்தார். தையலார் தமக்கு அருளி சடாமகுடர் எழுந்தருள. நேற்று தான் வகுப்பில் சொன்னேன் சடாமகுடத்தை பற்றி. சாமி சடாமகுடம் உடையவர். அந்த சடாமகுடங்கிறது யாராலும் ஏற்றப்படாது, யாராலும் இறக்கப்படாதுன்னு அர்த்தம் சடாமகுடம். தையலார் தமக்கு அருளி, தையலார்னா சங்கிலி நாச்சியார், தையல்னா பெண் இந்த இடத்துல. தமக்கருளி சடாமகுடர் எழுந்து அருள, அவர் போக எய்திய போது அதிசயத்தால் உணர்ந்து எழுந்து. இப்போதான் கனவுலேருந்து எழுந்திருக்கிறாங்க இல்லையா? அவ்விரவின் கண் செய்ய சடையார் அருளின் திறம் நினைந்தே கண் துயிலார் ஐயமுடன் அருகு துயில் சேடியரை அணைந்து எழுப்பி. ரொம்ப ஆச்சரியமான கனவு இல்லையா? ஆச்சரியமான கனவுனா எண்ணி அதிசயப்பட்டு ஏஞ்சி உட்காந்துருக்கிறாங்க. பக்கத்தில் உள்ளவங்கள்ட்ட சொல்லணுங்கிறத பக்கத்தில் உள்ள சேடியர்லாம் தூங்குறாங்களா எழுப்புறாங்க. எந்திரிக்கடி எந்திரிக்கடி, இங்கே பாருங்கடி, இப்படி தூங்குறீங்களே எந்திரிக்கடின்னு எழுப்புறாங்க அம்மா இல்லையா? அதிசயத்தால் உணர்ந்து எழுந்து அவ்விரவின் கண் செய்ய சடையார் அருளின் திறம் நினைந்தே கண் துயிலார். ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நல்ல கனவு கண்டா திரும்ப தூங்கக்கூடாது அப்படின்னு. என்ன கனவு பலிக்காது, அதனால் விழித்திருக்க வேண்டும். கண் துயிலார் ஐயமுடன் அருகு துயில் சேடியரை. அப்போ கெட்ட கனவு கண்டா தூங்கலாமா சார்னா அது உங்க விருப்பம். ஆனால் அடுத்த கேள்விக்கு யாரும் எடுத்துப்போம் இல்லையா? நல்ல கனவு கண்டா தூங்கக்கூடாது, தூங்கலாம் பலிக்காது இல்லையா? அப்போ கெட்ட கனவு கண்டா தூங்கிட்டா பலிக்காது அப்படின்னு அர்த்தம் ஆகுது. இப்போ பாதி தூங்கிட்டு ஒரு கண்ணை தூங்கிட்டு ஒரு கண்ணை முழிச்சிட்டே இருக்கேன். அப்போனா நல்லது கெட்ட கலந்து வந்து எல்லாம் போட்டது கேட்குறாங்க பார்த்தீங்களா? ஐயமுடன் அருகு துயில் சேடியரை அணைந்து எழுப்பி. ரொம்ப தெளிவாக போடுறா பாருங்க சேக்கிழார் சாமி. ஐயமுடன் அருகு அருகு துயில்னா பக்கத்தில் பக்கத்தில் படுத்தில்ல, ஏன் எப்படி தெரியுது? அணைந்து எழுப்பினார். பக்கத்தில் படுத்திருந்தான்னா தட்டி எழுப்பிடலாம். அணைந்து எழுப்பினா இவங்க ஒரு அறையில் படுத்திருப்பாங்க, பக்கத்து அறையிலையோ இல்லை பக்கத்துலையோ இல்லை கொஞ்சம் தள்ளியோ அவங்க படுத்திருக்காங்க. அதனால் அணைந்து எழுப்பிங்கிற வார்த்தையை போடுறாரு பாருங்க. பக்கத்து பக்கத்தில் படுத்துக்கிறது வழக்கம் இல்லை போல்றது, இதெல்லாம் தெரிகிறது.
இங்கு துயில் பாங்கியர்க்கு அவ அப்பதான் கொட்டாய் விட்டுக்கிட்டா, என்னம்மா ஏமா இப்போ எழுப்புறீங்க அப்படிங்கிற அவ. மூணு மணி இல்லையா, மூணு மணி நல்லா தூங்கிட்டு இருக்கிற நேரம். அப்போ நீங்கு துயில் பாங்கியர்க்கு நீங்கள் எழுத்தறியும் அவர் தம் கனவில் எழுந்தருளி. வந்தது யாரு? சிவபெருமான் இல்லையா? எழுத்தறியும் அவர்னர். அது யாரு? எழுத்தறியும் பரானாயே ஒற்றியூர் சாமின்னார். அவங்கள பொறுத்தளவுக்கு வந்திருக்கிறது யாரு தான்? ஒற்றியூர் சாமி தான். எழுத்தறியும் அவர் தாம் கனவில் எழுந்தருளி தமக்கருளி செய்ததெல்லாம் பாங்கரிய மொழிய அவர் பயத்தினுடன் அதிசயமும் தாங்கு மகிழ்ச்சியும் எய்த சங்கிலியார் தமை பணிந்தார். இப்போ நம்ம இந்த மாதிரி கணக்கு கொண்டு வச்சுக்க, சாமி படுத்துங்க, ஏதோ பைத்தியக்கார மாதிரி பேசிகிட்டு இருக்காதுன்றவாங்க. நம்ம கனவுல சாமி வந்திருக்கார், சாமி வந்தார் கனவு சொன்னால் நம்ம எத்தனை பேர் நம்புவாங்க? இப்போ ஏதோ சாமி நினச்சிக்கிட்டே இருக்கு இல்லையா, அதனால கனவுல வந்திருப்பாருன்றோம். அடுத்த உடனே நேற்று தான் படம், ஏதாவது திருவிளையாடல் படம் பார்த்தியா அப்படின்றோம் எல்லாம் இல்லையா? அப்போ ஆனால் அந்த பாங்கியர்கள் என்ன செய்கிறாங்க? அச்சமுடன் மகிழ்வெய்தினார். முதல்ல அச்சப்படுறாங்க, வர பயத்தினுடன் அதிசயமும் தாங்கு மகிழ்ச்சியும் எய்த சங்கிலியார் தம பணிந்தார். அந்த அம்மையாரை விழுந்து வணங்குகிறார்கள். சேயிழையார் திருப்பள்ளி எழுச்சிக்கு மலர் தடுக்கும் தூய பணி பொழுதாக தொழில் புரிவாருடன் போத கோயிலின் முன்காலம் அதுவாக அதுவாகவே குறித்து அணைந்தார். ஆய சபதம் செய்ய வரவு பார்த்து ஆரூரர். இவங்கெல்லாம் கனவு கண்டு எழுச்சி உட்காந்துருக்காங்க மூணு மணி. அதுக்கப்புறம் தூங்கலை இல்லையா, சரி பரவாயில்ல போய் குளிச்சுட்டு வருவோம். குளிச்சுட்டு வந்தாங்க, அனுஷ்டானம் பண்ணாங்க. சரி போய் கோயிலில் போய் திருப்பள்ளி எழுச்சிக்கு நேரம் ஆகுது இல்லையா, அஞ்சு மணிக்கு மாலையை கொடுத்தாகணும், போய் மாலையை தொடுக்கிற வேலையை பார்ப்போம், பூ பறிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி பூ பறிக்கிறதுக்கு பத்து பேர் அனுப்பி விட்டு பூ பறிச்சுட்டு வந்தாங்க. அதில் போய் மாலை கட்டுறதுக்கு பூவெல்லாம் எடுத்துகிட்டு மண்டபத்துக்கு போகிறாங்க. அப்போல்லாம் கரெக்டாக அவர் நிற்கிறார் சுந்தரமூர்த்தி சாமி. ஏ இதுதான் சரியான நேரம், காலையிலே செஞ்சிடணும் அப்படின்னு முடியும். ஏன்னா அவருக்கு அவசரம், அவ்வளோ நேரம் வெயிட் பண்ண முடியாது இல்லையா. அதனால் சா இதுதான் இதுதான் சரியான நேரம்னு சாமி அங்கே ஏற்கனவே இருக்கிறாராம். தூய பனிப்பொழுது ஆக, பனிப்பொழுதுனா ஒர்க்கிங் ஹவர்ஸுங்கிறோம் இல்லையா, அதுதான் பனிப்பொழுது ஆக தொழில் புரிவார் உடன் போத, அந்த பூ தொடுக்கக்கூடிய வேலை செய்யக்கூடியவர்களோட சேர்ந்து போத கோயிலின் முன்காலம் அதுவாகவே குறித்து அணைந்தார். முன்னாடியே அவர் வந்து நிற்கிறார், இதுதான் சரியான நேரம் சபதம் செய்வதற்கென்று. ஆய சபதம் செய்ய வரவு பார்த்து ஆரூரர் நின்றவர் தங்கு எதிர்வந்த நேரிழையார் தம்மருங்கு சென்றணைந்து தம்பெருமான் திருகருளில் திறம் கூற மின்தயங்கு நுண்ணிடையார் விதியுடன் பட்டு எதிர்விளம்பார் குன்றிய நானொடு மடவார் உடன் ஒதுங்கி உள்புகந்தார்.
அப்போ இறைவன் உமக்கு திருமணம் செய்து கொள்வதற்கு எனக்கு ஆணை கொடுத்திருக்கார், என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று போய் குரு அந்த குரூப்பாக வந்துட்டு இருக்காங்க இல்லையா. போனோடனே சங்கிலி நாச்சியார்ட்ட போய் இவர் சொல்கிறார். எடுத்தோடனே ப்ரொப்போஸ், இதான் ப்ரொப்போஸ்னு பேர் இல்லையா, ப்ரொப்போஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறார். அதை ப்ரொப்போஸ் பண்ணுறாரு போய். உடனே அம்மாவுக்கு தெரியுது சாமி கண்ணில் வந்துட்டார் எல்லாம் சொல்கிறதுலாம் சரிதான். ஆனால் வெக்கம் வந்துடுச்சு அம்மாவுக்கு. வெக்கம் வந்து அவங்க ஒரு பக்கமாக ஒதுங்கி அப்படியே வேறு பக்கமாக போகிறாங்க. அதான் சொல்லுகிறார், தம்பெருமான் திரு அருளின் திறம் கூற மின் தயங்கு நுண்ணிடையார் விதி உடன்பட்டு. விதி உடன்பட்டுனா சரி அப்படின்னு அர்த்தம். மௌனம் என்ன? மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறி தானே. அதனால் இந்த காலத்தில் அப்படி இருக்கக்கூடாது. முக்கியமாக பொண்ணுகிட்ட கேட்டுடணும், உனக்கு கல்யாணம் வேணுமா வேணாமா, இந்த மாப்பிள்ளை கட்டி வைக்கிட்டே வேணாமா கேட்டுடணும். மௌனம் அப்படின்னா நான் வாய் திறந்து சொல்லவே இல்லையே அப்படின்றோம். மௌனம் சம்மதம் அறிகுறிலாம் அந்த பழைய காலத்துக்கு கதை அதெல்லாம், இப்போல்லாம் அதெல்லாம் கிடையாது இல்லையா, எதுக்குமே. அதனால் மௌனம்தான் கலகம். முன்னெல்லாம் மௌனம் கலகேஷு மௌனேஷு கலகோனாஸ்தின்னாங்க. மௌனம் தான் கலகமாகவே இருக்கு இப்போ. மௌனமாக இருந்தாலே உள்ளுக்குள்ள என்ன இருக்குன்னு அர்த்தம். நுண்ணிடையார் விதி உடன்பட்டு எதிர்விளம்பார். நாணம் ஏன்னா வெக்கம், சாமியை பார்த்து பேச முடியலங்கிறதுனால. ஒன்றிய நானோடு மடவார், அது அச்சம் நடம் நாணம் பயிர்ப்பு இதெல்லாம் பெண்களுக்கே உரிய குணம் இல்லையா. அதோடு அவர் சேர்ந்து ஒதுங்கி உள் புகுந்தார். அப்போ கோயில் வாசல் நிற்கிறாங்க, வாசப்படி வாசப்படி வழியாக அம்மா கூட்டு போனால் குரூப்பாக உள்ளே போகிறாங்க. இவர் நின்றுட்டு இருக்காரு. இவர் எதுக்கு நின்று மறைச்சி பேசினார்? அவங்க காதில் வாங்கிட்டு கும்பிட்டுக்கிட்டே நாணமாக வெக்கமாக உள்ளே போகிறாங்க. உடனே கூப்பிட்றார், இந்தம்மா பொண்ணு நீ பாட்டு போயிட்டே இருக்க, நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் அப்படி கூப்பிட்றார். அயிழையீர், அயிழையீர்னு என்ன அர்த்தம்? அணிகலன்கள் அணிந்த பெண்களே என்ன அர்த்தம்? ஐயா, அதில் முக்கியமாக யாரை கூப்பிட்றாரு? சங்கிலிநாச்சியாரை கூப்பிட்றார். அங்கவர்தம் பின் சென்ற ஆரூரர் பின்னாடியே போகிறாருங்க. நான் கூட நின்றுட்டு கூப்பிட்றாரு நினச்சேன் இல்லையா, பின்னாடியே போகிறார். காதல் படுத்தும் பாடு இதான் இல்லையா.
நல்லா ரசிக்கிறீங்க.
இழையீர் இங்கு நான் பிரியாமை உமக்கு இசையும் படி எம்ப திங்கள் முடியார் திருமுன் போதுவீர் எனச் செப்ப. இப்போதான் நான் உமக்கு உம்மை விட்டு பிரிந்து போக மாட்டேன் என்பதை உனக்கு சூழ் செய்து கொடுப்பதற்காக இறைவனுடைய சன்னதிக்கு வாங்க அப்படின்னு கூப்பிடுறார். திங்கள் முடியார் திருமுன் போதுவீர் இங்கு நான் பிரியாமை உமக்கு இசையும் படி எம்ப. அதனால் சாமியாக இருந்தாலும் கூட அவரை கூட அதர்மத்துக்கு துணைக்கு கூப்பிடக்கூடாதுன்னு தெரிஞ்சு போச்சு பாருங்க. இப்போ இல்லையா, பொய் சத்தியம் தானே கூப்பிடுறாரு, நீ அந்த பக்கம் போயிடு, இங்கே இருக்காதங்கிறது கிட்டத்தட்ட பொய் சத்தியம் தானே சார். அப்போ அதனால சாமி என்ன பண்ணுறாரு, என்ன அந்த பக்கம் போக சொல்றியா அப்படின்னா எங்கள் இல்லாத இடம் எங்கே தான் இருக்கு இப்போ. அப்போ பொய் சத்தியம் தானே அது. அப்போ அந்த பொண்ணை ஏமாற்றி கல்யாணம் பண்ணிக்கலாம் நீ நினைக்கிற அப்படின்னு அர்த்தம் ஆகுது இல்லையா. நீ என்ன பண்ணியிருக்கணும், வேறு ஏதாவது வழி இருக்கா சாமின்னு யோசிச்சு பார்த்துருக்கலாம்.
திருவாரூருக்கு நான் திருவாரூர் போகிறதுக்கோ இல்லை நீ சங்கிலி நீ சங்கிலி அழைச்சி திருவாரூர் போகிறது அவன் கேட்டிருந்துருக்கலாம். ஒன்றுமே பண்ணல. எடுத்தோடனே ஓகே, எந்த கண்டிஷன் தான் எனக்கு ஓகே தான் அப்படின்ட்டார். என்ன ஒரே ஒரு கண்டிஷன் அவனை சொல்கிறேன், சத்தியம் பண்ணும்போது நீங்கள் அங்கே இருக்காதீங்க, நீங்கள் மகிழ மரத்துக்கு போயிடுங்க அப்படின்ட்டார் இல்லையா? இப்போ என்ன கேட்டிருக்கலாம் சாமிகிட்ட, அந்த பெண்ணு விரும்புகிறாளா, நான் இங்கேருந்து போகக்கூடாது, அதுக்கு வேறு என்ன சொல்யூஷன் நீங்களே சொல்லுங்கள் சாமின்னு சாமிகிட்ட கேட்டிருந்துருக்கலாம் இல்லையா? அதை செய்யலை பார்த்தீங்களா? இதுதான் மறைப்புன்னு பேர், இதுக்கு பேர் தான் மறைப்பு. ஒற்றியூர் போகிறீங்களா? ஆ இழையீர் ஆ இழையீர் ஆ இழையீர் ஆ இழையீர் ஆ இழையீர் கூப்பிட்டுட்டே போகிறார் பின்னாடியே. பெண்களே பெண்ணே பெண்ணே நில்லு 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 நில்லு, வேகம் போவாத நில்லு. இங்கு நான் பிரியாமை உமக்கு இசையும்படி எம்ப திங்கள் முடியார் திருமுன் போதுவீர் எனச் செப்ப சங்கிலியார் கனவுரைப்ப கேட்ட தாதியார் மொழிவர். அப்போ சங்கிலியார் கனவுரைப்ப கேட்ட, அப்பயும் அம்மா பேசலை, அந்த பெண்கள் தான் சொல்கிறாங்க. அந்த கனவு நைட்டை சொல்லிட்டாங்க இல்லையா, இந்த மாதிரி கனவு வந்துச்சு, சுத்த சத்தியம் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காரு, சத்தியம் பண்ண சொன்னால் சுவாமி சன்னதியில் வாங்கிக்காத, நீ மகிழ மரத்தில் வாங்கிக்கணும்னு சாமி சொல்லியிருக்காரு டி அப்படின்னு சொன்னாங்க இல்லையா அம்மா. அதை கேட்டுக்கிட்ட அந்த பெண்கள் தான் பதில் சொல்லுவாங்க. நீங்கள் போய் பார்க்கலாம், இந்த இந்த காட்சிகள்லாம் இப்பயும் நடக்குது தான். இந்த ஒருத்தன் பஸ் ஸ்டாண்டில் பின்னாடியே பெண்ணை பெண் தொடர்ந்து போவான், அவள் பேச மாட்டான், அமைதியாக போயிட்டுருப்பாள். ஏன்னா அவளுக்கு உள்ளூர இப்போ பின்னாடி வர்றது விருப்பம்தான். நான் கூட ஒன்று அழைச்சி வந்துருப்பா ஃப்ரெண்டுன்னு. அவள் சொல்லுவா, எதுக்குடா அவன் பின்னாடி சுற்றிக்கிட்டு இருக்க நீ அப்படின்றவா இவ இல்லையா. ரெண்டாவது உன் பேர் என்ன, ஆ அவள் பேர் என்ன தெரிஞ்சு நீ என்ன பண்ண போகிற அப்படின்னு கேட்பா இல்லையா. அடுத்தது நம்பரை சொல்லலாம் அப்படின்னா நல்லா பேசினான்னா ஃப்ரெண்டு தான் கொடுக்கும் எல்லாமே உதவி. அது போல் எங்கேயும் அம்மா அப்பா அமைதியாக இருக்கிறாங்க, தோழிகள் என்ன பண்ணுறாங்க, பதில் சொல்கிறாங்க சுந்தரமூர்த்தி சாமிகிட்ட. என்ன பாடுபடுத்திருக்காங்க பாருங்க சாமியை. சங்கிலியார் கன உரைப்பு கேட்ட தாதியார் மொழிவர் எம்பெருமான், நல்லா மரியாதை அழைக்கிறாங்க சாமியை. எம்பெருமான், ஏன்னா நம்பியாரூர் இல்லையா, சாமியால் ஆட்கொள்ளப்பட்டவர். எம்பெருமான் இதற்காக எழுந்தருளி இமையவர்கள் தம்பெருமான் திருமுன்பு சாற்றுவது தகாது என்ன நம்பெருமான் வன் தொண்டர் நாதர் செயல் அறியாதே கொம்பனையீர் யான் செய்வது எஃகு என்று கூறுதலும்.
ஷாக் ஆயிட்டேன்.
நாதர் செயல் அறியாதேன்னாரு. சேக்காத எல்லாம் வார்த்தை போறா பாருங்க. இதுல சாமி என்ன வேலை பார்த்து வச்சிருக்காரு உள்ளங்கிறது தெரிந்து கொள்ளாத சுந்தரமூர்த்தி சாமி, அதான் மறைப்பு இல்லையா.
எம்பெருமான் இதற்காக எழுந்தருளி இமையவர்கன் தம்பெருமான் திருமுன்பு சாற்றுவது தகாது என்ன. அப்போ இவர் என்ன நினைத்து கொண்டார், சரி சாமி முன்னாடி சத்தியம் பண்ணுறது வேணாம்னு நினைக்கிறாங்கிற உத்தமமானவங்க போல் இருக்கு, இதுக்காக போய் சாமி முன்னாடி கேட்கணுமா, இந்த பெண்கள்லாம் எவ்வளோ உயர்வானவர்கள் அப்படின்னு நினைக்கிறார் இவர். இப்போ உள்ளுக்குள்ள என்ன வெடி வச்சிருக்காருன்னு தெரியல, அதனால எங்கே போகணும், இங்கே பண்ணிட்டோமா அப்படிங்கிறாரு. இங்கே பண்ணிட்டோமா, இங்கே பண்ணோம், ஓகே கை கை நீட்டுக்கிறார். அடுத்தது மகிழ மரத்தில வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு சாமி. மகிழ மரத்தில் சாமி இருக்கார் அப்படிங்கிற கண்டிஷன் இவர் போட்டது. மகிழ மரத்தில் தான் நான் இருப்பேன், அதில் நீங்களும் மகிழ மரத்தடியிலே சத்தியம் வாங்கிக்கிங்க அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காருங்கிறது இவருக்கு தெரியாது. அது தெரியாதவர் என்ன பண்ணுறாரு, வேறு எங்கே சொல்கிறது அப்படின்னார். நம்பெருமான் வன் தொண்டர் நாதர் செயல் அறியாதே. இதுதான் பெருமான், அவன் தாயா பெரிய வேலை பாட்டு பார்த்து விட்டு போயிட்டு ஆகிறார் இல்லையா வடிவேலு. வடிவேலு ஒரு கபடியில் அவன் தாயா பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டு ஆகிற மாதிரி சாமி பெரிய வேலை உள்ள பார்த்துருக்காருங்கிறது தெரியல சுந்தரம சாமி. நாதர் செயல் அறியாதே கொம்பனையீர் யான் செய்வது எங்கு என்று கூறுதலும் மாதர் அவர், அந்த பெண்களெல்லாம் சொல்லுகிறார்கள், மகிழ்கீழே அமையும், நம்ம தலைவருஷம் இல்லையா மகிழ மரம், அங்கே செஞ்சு கொடுத்தாலே போதும் அப்படின்ட்டாங்க. இப்போதான் உள்ளுக்குள்ள அவருக்கு தெரியுது, ஆஹா வச்சுட்டாயா என மருள்வார் மருள்வார்ன்ட்டார் இல்லையா, அதுதான் வச்சது. மகிழ்கீழே அமையும் என மருள்வார் இதழர் ஆகிலும் ஆகும் இவர் சொன்னபடி மறுக்கில் ஆதலினால் உடன்படலே அமையும் என துணிந்து ஆகில் போதுவீர் என மகிழ்கீழ் அவர் போத போயணைந்தார். இப்போ ஒரு க்ஷணப்பொழுதுல சுந்தரர் சுவாமிகளுக்கு எல்லாம் விளங்கிடுச்சு. ஆனால் உள்ளுக்குள்ளே நம்பால் பெரிய வேலை பார்த்துருக்கார் ஓர் இரவில் அப்படிங்கிறத உடனே புரிஞ்சுக்கிட்டார். ஏன்னா இப்போது கண்டிஷன் அப்ளை சூ திருவாரூர் ஒரு இந்த ஊரை விட்டு போகக்கூடாதுங்கிறது சபதம் பண்ணணும். சபதம் பண்ணுறது சாமிக்கு முன்னாடி பண்ண வேணாம், வேறு எங்கே பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருந்தா வேறு எங்கே வேணாலும் பண்ணுங்க. இவர்களுக்கு சாமிக்கு முன்னாடி பண்ணக்கூடாதுங்கிறது தான் பிரச்சனைன்னா, பண்ணுறது தான் பிரச்சனைனா வேறு எங்கே வேணாலும் பண்ணலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது சத்தியம் பண்ணுறதுக்கு. ஆனால் இவங்க குறிப்பாக எங்கே சொல்கிறாங்க, இந்த குறித்த இடமாகிய நீ சுவாமி எங்கே போய் நைட்டு இருக்கணும், நாங்கள் வரும்பொழுது மகிழ மரத்தடியில் நீங்கள் இருக்கணும்னு சொன்னதே யார் தான்ப்பா, இவர் தான். அதனால் இவருக்கு தான் இந்த விஷயமே தெரியும். இவர் மகிழ மரத்தில் இருக்க போகிறாருங்கிறது யாருக்கு தெரியும்? சுந்தரமூர்த்தி சாமிகளுக்கு தான் இருக்கும். ஈவன் இந்த பெண்களுக்கு கூட தெரியாது, செங்கிலநாச்சியாருக்கு கூட தெரியாது. மகிழ மரத்தடியில் வாங்கிக்கோன்னு சொன்னார், நாம் இருப்பது அங்கே. அதனால் அதனால் அப்போது அங்கே அவர் யோசிச்சு பார்த்துட்டார், ஓகே இப்போ சுவாமி தான் நமக்கு இந்த வேலையை பார்த்துருக்கார், வேணும்னா நம்மளை மகிழ மரத்திற்கு வர வச்சு அங்கே வாங்கிக்கணும்னு சொல்லி இவங்கள்ட்ட சொல்ல வச்சிருக்காரு. இல்லை இவங்க மகிழ மரத்தில் வாங்கினா இவங்களுக்கு எப்படி தெரிய போகுது இப்போ? அதனால் சுவாமி செஞ்சிருக்காருங்க, எல்லாத்தையும் உணர் பண்ணுறார். ஒருவேளை அதை வேணாம் அப்படின்னு சொன்னால் ரெண்டு இடத்துலையும் பிரச்சனை ஆகி போயிடும். இப்போ சாமிக்கிட்டையும் பிரச்சனை, பெண்களும் ஏன் வேணாங்கிறார் இவர், அதனால் முடியாது, இவர் போயிடுவார் போய்ட்டு ஊரை விட்டு, அதனால் கல்யாணம் வேணான்றுவாவ அப்படின்னா ரெண்டு இடத்துலையும் பிரச்சனை. அதனால தான் ஈதலர் ஆகிலும் ஆகும்னார், கொடுக்காம போனாலும் போயிடுவாங்க பெண்ணை, அதனால் ஈதலர் ஆகிலும் ஆகும் இவர் சொன்னபடி மறுக்கில், இவங்க சொன்னபடி மறுத்தா அதினால் உடன்படலை அமையும்னார். அதனால் செஞ்சு போய் செஞ்சு கொடுக்கறது தான் சரியானதாக இருக்கும் என்று சொல்லி உடன்படலை அமையும் என துணிந்து, துணிந்துன்னா ஒரு முடிவு எடுத்துட்டாருன்னு அர்த்தம். அப்ப நிச்சயமாக உள்ளுக்குள்ள சுவாமியோட திருவிளையாட்டு இங்கே இருக்குது என்பதை புரிந்து கொண்டார் சுவாமி. என்னமோ நடக்குது, வருவதை எதிர்கொள்வோம். ஆகில் போதுவீர் என மகிழ் கீழ் அவர் போத.